ஹலோ மக்களே, இன்னைக்கு நாம பேச போற டாபிக் கல்யாணமான எல்லா தம்பதிகளும் கண்டிப்பா தங்களோட வாழ்க்கையில ஒரு முறையாவது சந்திச்ச ஒரு விஷயம். ஆமாங்க, கணவன் மனைவிக்கு நடுவுல வர்ற சின்ன சின்ன சண்டைகள், வாக்குவாதங்கள், இதை எப்படி அமைதியா அழகா ஹேண்டில் பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். ஒரு உறவுல சண்டை வர்றது ரொம்பவே சகஜம். ஆனா அந்த சண்டையை நாம் எப்படி அணுகிறோங்கிறதுல தான் அந்த உறவோட பலமே இருக்கு. யோசிச்சு பாருங்க, சண்டை வர்றதுக்கான முக்கியமான காரணம் என்னவா இருக்கும்? பெரும்பாலும் நான் சொல்றதுதான் சரி, நீ சொல்றது தப்புங்கிற ஈகோவா தான் இருக்கும் இல்லையா? முதல்ல நாம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், இது நீயா நானாங்கிற போட்டி கிடையாது. இது நாம் நம்மளோட உறவு. ஒரு வாதம் ஆரம்பிக்கும் பொழுது கோபம் தலைக்கு ஏறும், கத்தணும்னு தோணும். அந்த நேரத்துல ஒரு சின்ன பிரேக் எடுங்க. ஒரு நிமிஷம், ஜஸ்ட் ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க. அந்த இடத்த விட்டு நகர்ந்து போய் ஒரு கிளாஸ் தண்ணி குடிங்க. இந்த சின்ன இடைவெளி உங்க கோபத்தோட தீவிரத்தை பெரிய அளவுல குறைக்கும். அடுத்து பேசுறதுக்கு முன்னாடி கவனிக்க கத்துக்கோங்க. உங்க பார்ட்னர் என்ன சொல்ல வராங்கங்கிறத முழுசா கேளுங்க. அவங்க பேசி முடிக்கிறதுக்குள்ள இல்ல நீ சொல்றது தப்புன்னு குறுக்க பேசாதீங்க. அவங்க பார்வையிலிருந்து அந்த பிரச்சனையை பார்க்க முயற்சி பண்ணுங்க. அவங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க. ஓ, நீ இப்படி ஃபீல் பண்றியான்னு கேட்கறதுல தப்பே இல்ல. மூணாவது ரொம்ப முக்கியமான விஷயம், பழைய குப்பைகளை கிளறாதீங்க. இப்போ நடக்கிற சண்டைக்கு சம்பந்தமே இல்லாம பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை இழுத்து விட்டா என்ன ஆகும்? பிரச்சனை பெருசாகிறத தவிர வேற எதுவும் நடக்காது. நிகழ்காலத்துல இருங்க. இப்போ என்ன பிரச்சனையோ அதை பத்தி மட்டும் பேசுங்க. நாலாவது, விமர்சனம் பண்றதுக்கும் குறை சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீ எப்போதுமே இப்படித்தான் சொல்றதுக்கு பதிலா நீ இப்படி செஞ்சது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னு அந்த செயலால் உங்களுக்கு ஏற்பட்ட உணர்வை சொல்லுங்க. இது உங்க பார்ட்னரை காயப்படுத்தாம உங்க உணர்வை புரிய வைக்கும். கடைசியா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சண்டையோட இறுதியில யார் ஜெயிச்சாங்கங்கிறது முக்கியம் இல்ல, நம்ம உறவு ஜெயிச்சுதாங்கிறது தான் முக்கியம். சில நேரங்கள்ல மன்னிப்பு கேட்கறதுலயும் சில நேரங்கள்ல மன்னிச்சு விடுறதுலயும் தான் உறவோட உண்மையான வெற்றி இருக்கு. சண்டைகள் இல்லாத தம்பதிகள் இல்ல, ஆனா புரிதலோட அந்த சண்டைகளை கடந்து போற தம்பதிகளோட வாழ்க்கை தான் எப்பவுமே அழகா இருக்கும். யோசிச்சு பாருங்க.